போ ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் மற்றும் சாம்பார் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிய சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மாபேட்டை உழவர் சந்தை பகுதியில் நூற்றி எழுபத்தி ஐந்து நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் ஜானகி கோவிந்தன் மற்றும் குடும்பத்தினர் ஆஸ்திரேலியா இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடியில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்